தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, அன்பு அன்னையே, இன்றைய புதிய நாளை நீர் எமக்கு அருளியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் இன்றைய நாளை தொடங்கும் பொழுது உமது ஆசிர்வாதம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துமாறு உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். இன்று நீர் செய்யும் எல்லா காரியங்களிலும் உமது சித்தம் நிறைவேறச் செய்யும். எங்களை பாவத்திலிருந்து காத்திருளும். உமது கிருபை எப்போதும் எங்களை தாங்கட்டும். இன்றைய தினத்தில் சந்திக்கும் அனைவரிடத்திலும் அன்பையும் பொறுமையும் இரக்கமும் காட்டு உமது அருள் எங்களை தாங்கி வழிநடத்தட்டும் ஆண்டவரே. செவ்வாய்க்கிழமையின் சிறப்பு புனிதராகிய புனித அந்தோணியாரே, உமது வழியாக எங்களது மன்றாட்டுகளை திருமகன் இயேசு கிறிஸ்துவிடம் சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரே, இன்றைய நாளை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். உமது சித்தத்தின்படி நீர் எங்களை வழிநடத்தட்டும். உமது கரங்களின் எங்களை ஆசிர்வதிக்கட்டும். உங்கள் பாதையில் நாங்கள் நடக்கச் செய்யும். ஆமென்.